எடுத்தாச்சு.
அனைவருக்கும் வணக்கம். இன்று காமராஜ் கல்லூரியில் உயர்வுக்கு படி என்ற திட்டத்தின் அடிப்படையில் 12ஆம் வகுப்புக்கு பிறகு மேல் படிப்பு படித்து உயர வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தில் தமிழக அரசு எல்லா மாவட்டத்தையும் இந்த திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக பல கல்லூரிகள், நிறுவனங்கள் இன்று காமராஜ் கல்லூரியில் முகாமிட்டுள்ளார்கள். அதில் கலை பண்பாட்டுத்துறை தூத்துக்குடி மாவட்ட அரசு இசைப்பள்ளியின் சார்பாக பகுதி நேர கிராமிய கலை பயிற்சியும் முழு நேரமாக கலை பயிற்சிக்கான படிவமும் இங்கு உள்ளது. எல்லோருக்கும் கண்டிப்பாக கடவுள் ஒரு திறமையை கொடுத்துருப்பாங்க. அது பாட்டாக இருக்கலாம், எழுத்தாக இருக்கலாம், பேச்சாக இருக்கலாம், கவிதையாக இருக்கலாம், கட்டுரையாக இருக்கலாம், ஓவியமாக இருக்கலாம். ஆனால் ஏதேனும் ஒரு திறமை கண்டிப்பாக இருக்கும். அதன் வழியாக உயர்த்த முடியும். கலையும் கல்வியும் என்ற வழியில் நாங்கள் பயணம் பண்ணுவது அதுதான். மாணவர்கள் உங்கள் திறமை வெளிக்காட்ட தூத்துக்குடி மாவட்ட அரசு இசை பள்ளியில் கலை பயிற்சிகள் உள்ளது. கலந்து கொள்ளுங்கள். உயர்வுக்கு படிங்கள், உயர உயர படிங்கள். எண்ணம் போல் வாழ்க்கை. கலையும் கல்வியும் சகா.